தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் ஏற்கனவே கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் இலக்கண இலக்கிய சிலேடை அணியினை மையமாக வைத்து புனையப்பட்ட இரண்டு பாடல்களை பற்றி பார்த்தோம். அதில் மூன்றாவது பாடலை இன்றைக்கு பார்க்கவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த பலே பாண்டியா என்ற திரைக்காவியம் நீங்கள் அனைவருமே பார்த்திருக்கக்கூடும். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்து இயக்கியவர் பிரபல இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள். இந்த திரைக்காவியத்திற்கு பிரிதொரு சிறப்பும் உண்டு. பதினோரு நாட்களிலே இந்த திரைக்காவியத்தை பி ஆர் பந்துலு அவர்கள் இயக்கம் செய்து முடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம், முழு நீள நகைச்சுவை திரைக்காவியம். ஆரம்ப கட்டம் முதல் இறுதி வரை சிரித்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு நகைச்சுவையை முக்கியத்துவமாக கொடுத்திருப்பார் பி ஆர் பந்துலு அவர்கள். இதில் இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள், கவிதைகள் அனைத்தும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இதில் நடித்த நடிகர்கள் சிவாஜி கணேசன், எம் ஆர் ராதா அவர்கள், தேவிகா அவர்கள், பாலாஜி அவர்கள், சந்தியா அவர்கள், வசந்தி அவர்கள் என எண்ணற்ற நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். இருப்பினும் இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மூன்று விதமான கதாபாத்திரம். அப்பாவி பாண்டியனாக ஒரு கதாபாத்திரம், ரவுடி மருதுவாக ஒரு கதாபாத்திரம், விஞ்ஞானி சங்கராக ஒரு கதாபாத்திரம். மூன்று கதாபாத்திரங்களையும் மாறி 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 அற்புதமாக நடித்து கொடுத்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். மூன்றுமே நகைச்சுவை கதாபாத்திரங்கள் தான். அதே போல நடிகைவேல் எம் ஆர் ராதா அவர்கள், எம் ஆர் ராதா அவர்களுக்கு கொள்ளையர் தலைவன் கபாலியாக ஒரு கதாபாத்திரம், தேவியாவின் தந்தையாக மிகப்பெரிய தனவந்தராக ஒரு அற்புதமான கதாபாத்திரம். ஆக இந்த இருவர் இருவருக்கும் இந்த நடிப்பிலே அவ்வளவு போட்டி போட்டு இதில் எம் ஆர் ராதா அவர்கள் கதாநாயகனா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனா என்பதே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இருவரும் போட்டி போட்டு நடித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த திரைப்படத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் சிலேடை அணியினை மையமாக வைத்து சிலேடை அணி மற்றும் இரட்டை கிளவி இரண்டையும் சேர்த்து வைத்து பாடலை அற்புதமாக புனைந்திருப்பார். இந்த பாடலை எழுதி கவியரசர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களிடம் கொடுத்தவுடன் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன கவிஞரே, காய் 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 என்று போட்டு எழுதியிருக்கிறீர்கள், எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, இதை எப்படி நான் பாடலாக்குவது, இசையமைப்பது, மெட்டமைப்பது என்று கேட்டிருக்கிறார். அதற்கு கவியரசருக்கு சொல்லிய பதில், ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனித்தனியாக பிரித்து அவருக்கு விளங்கும் வகையிலே அர்த்தம் எடுத்து கொடுத்து கூறியவுடன் தான் மெல்லிசை மன்னருக்கு இந்த பாடலுக்குள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா என்பதே தெரிய வந்தது. சரி, இதை எப்படி நாம் மக்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு எப்படி நாம் உணர்த்துவது என்று யோசிக்கும் பொழுது அதை இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த பாடலிலே ஒரு முதலிரவு காட்சியிலே வரக்கூடிய பாடல், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் தேவியா அவர்களும் ஒரு இணையாக இருப்பார்கள். பிரிதுறை இணை கே பாலாஜி அவர்களும் வசந்தி அவர்களும் இணையாக இருப்பார்கள். இவர்கள் இரண்டு தம்பதியர்களுக்கும் முதலிரவு காட்சி. அந்த காட்சியிலே இடம்பெறுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கும். அப்பொழுது இவர்கள் நால்வருக்கும் இந்த பாடலுடைய தன்மையினை விளக்கி முழுவதுமாக அர்த்தத்தை சொல்லிக் கொடுத்து அதற்கு பின்னதாகத்தான் அவர்கள் நடித்தார்கள். ஆக இது நமக்கு இந்த திரைக்காவியத்தினை பார்ப்பவர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு புரியும் வகையிலே இந்த நால்வரும் அதை செய்கையிலேயே காட்டி நமக்கு உணர்த்தி விடுவார்கள். பாடலை வெறுமனே கேட்கும் பொழுது, அதாவது தமிழ் நுட்பம் தெரிந்தவர்களுக்கு, தமிழ் பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு அது எளிமையாக புரிந்துவிடும். ஒரு சிலர் ஒரு சிலருக்கு இது என்ன காய் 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 என்று வருகிறது, அவரைக்காய், சுரைக்காய், மாதுளங்காய், கோவைக்காய் இப்படி என்று வந்து கொண்டே இருக்கிறதே, இது என்ன என்பதே புரியவில்லையே என்பது போல ஒரு சிலர் நினைக்கக்கூடும். அவர்களுக்காக இந்த பாடல் காட்சி அமைப்பையே பி ஆர் பந்துலு அவர்கள் இவர்கள் நால்வரும் செய்கை மூலமாகவே ஒவ்வொரு வார்த்தைக்கும் புரியும் வகையிலே நடித்து காண்பித்திருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாடல் இது. அந்த பாடல் அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே. ஓ கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய். கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய். மாதுளங்காயானாலும் என்னுளம் காயாகுமா, மாதுளம் காயானாலும் என்னுளம் காயாகுமா. என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ. இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய். இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய். உருவங்காய் ஆனாலும் பருவங்காய் ஆகுமோ, உருவம் காயானாலும் பருவம் காயாகுமோ. என்னை நீ காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ. ஆ ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழக்காய், ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கனியக்காய். ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழக்காய், ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கனியக்காய். சொன்னதெல்லாம் விளங்காயோ தூது வழங்காய் வெண்ணிலா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ.
உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேசுரைக்காயோ வெள்ளரிக்காய் பிளந்தது போல் வெண்ணிலவே சிரிக்காயோ. உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேச்சுரைக்காயோ வெள்ளரிக்காய் பிளந்தது போல் வெண்ணிலவே சிரிக்காயோ. கோதை என்னை காயாதே கொற்றவரை காய் வெண்ணிலா இருவரையும் காயாதே தனிமையிலேங்காய் வெண்ணிலா. கோதை என்னை காயாதே கொற்றவரை காய் வெண்ணிலா இருவரையும் காயாதே தனிமையிலேங்காய் வெண்ணிலா. அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ என்னுயிரும் நீ அல்லவோ. ஆஹா. இதில் எத்தனை காய் போட்டு அந்த ஸ்லேடையை இரட்டை கிளவியெல்லாம் ஒன்றிணைத்து கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய தமிழ் ஆளுமையை எந்த வகையிலே பதிவு செய்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது வியப்பூட்டும் வகையிலே தான் இருக்கிறது, பிரமிப்பாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் இது. இதில் ஒரு சில இடங்களில் அது காயை குறிக்கும், ஒரு சில இடங்களில் நிலவு காய்வதை குறிக்கும். ஆக இது சிலேடையாகவும் இருக்கும். தொடர்ச்சியாக காய் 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 என்று வருவதனாலே, இரண்டு முறை இரண்டு முறை வருவதனாலே அது இரட்டை கிளவியையும் குறிக்கும். இலக்கணத்திலே இரட்டை கிளவி என்ற ஒரு இலக்கணம் இருக்கிறது, அதையும் குறிக்கும். சிலேடையாக இருவேறு அர்த்தங்கள் கொண்ட சிலேடையாகவும் இருக்கும். இந்த பாடலை நீங்கள் நன்கு கேட்டு உள்வாங்கி நீங்கள் அர்த்தம் புரிந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த பாடலை திரும்ப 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 கேட்க தூண்டும். ஏனெனில் நான் அப்படித்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் இன்று வரையில், இனியும் கேட்பேன். ஆகையினாலே எனக்கு இதற்குரிய அர்த்தங்கள் முழுவதும் எனக்கு தெரியும். நீங்களும் கேட்டு பாருங்கள். கேட்டு ரசித்துவிட்டு கவியரசரினுடைய கவித்திறமையையும் புலமையையும் பறைசாற்றுங்கள். இளைய கவி சக்கரவர்த்திக்கு உங்கள் அனைவருடைய, எப்படி சொல்வது, அனைவருடைய அன்பையும் அவர் மீது உள்ள பக்தியையும் வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?